வணக்கம் மக்களே, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. முன்னாடியே விண்ணப்பித்தால் பணி உறுதி, இன்டர்வியூ கிடையாது, தேர்வு தமிழ் எழுதிக்கலாம். நீங்கள் லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து 10/9/2024 இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். ஊதியம் பார்த்தீங்கன்னா வந்து 17,000 வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. 38 மாவட்டத்தில் வந்து இந்த ஜாப்புக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். வாங்க, இந்த ஜாப்புக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது பார்க்கலாம். இப்போ நம்ம சேனல் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறது வீடியோக்கள் லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டைரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துருவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ இது ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒன் டைம் ரைட்டாக ரீட் பண்ணிக்காங்க. வேறு என்ன வேகன்சிலாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரீட் பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு நீங்கள் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ 20 செகண்ட் கவுண்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த பிடிஎஃப் எப்படி பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பிடிஎஃப் மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்காங்க. மொத்தம் 15 பேஜஸ் இருக்குது. இதை ஃபுல்லாக ரீட் பண்ணினா உங்களுக்கு என்னென்ன ஜாப்லாம் வேகன்சி இருக்குது, இந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிளா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருப்பாங்க எந்தெந்த மாநிலத்துக்கு எவ்வளோ ஜாப் இருக்குது. தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 24 ஜாப் வந்து வேகன்சி இருக்குது. ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த ஸ்டேட்டுக்கு எந்தெந்த வேலை வாய்ப்பு இருக்குன்னு கொடுத்தா நம்ம தமிழ்நாட்டுக்கு 24 வேலை வாய்ப்பு இருக்குது. ஸோ இதே மாதிரி நீங்கள் ஃபுல்லாக இதை ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதும் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துருங்க. மொத்தம் 15 பேஜஸ் இருக்குது. மறக்காம ஃபுல்லாக ரீட் பண்ணால் தான் உங்களுக்கு இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு இந்த பிடிஎஃப் ஏதாச்சும் டவுன்லோட் பண்ண முடியல அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா, டவுன்லோட் பண்ண முடியல, நீங்கள் நம்ம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. இல்லை நம்ம வாட்ஸ்அப்லேயே டெலிகிராம் மெசேஜ் பண்ணால் அட்மின் வந்து ஹெல்ப் பண்ணுவார். ஸோ அப்ளை வந்து நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன டேட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும், வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும், ரிஜிஸ்டர் பண்ணி ஸோ ஆன்லைன் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே நண்பா, வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம தெரியப்படுத்துங்க. வீடியோ எப்படி மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர் ஷேர் பண்ணுங்கள்.